Hey guys, welcome back.
Yamini, கோயிலுக்கு போறீங்களா? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் கை கால் உடம்பு நல்லா சுகமா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தரணும்னு வேண்டிக்கின்னு உண்டியில போட்டுருமா.
இந்த மாதிரி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறோமோ இல்ல குலதெய்வ கோயிலுக்கு போறோமோ நல்லா ஃபேமஸான கோயிலுக்கு போறோமோ அப்படி போறதா இருந்தா பக்கத்து வீட்டுல கண்டிப்பா சொல்லிப்போம், நாங்க இங்க போறோம், நாளைக்கு இங்க போறோம் அப்படின்ட்டு. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி ஏதோ அவங்களால முடிஞ்ச காசோ ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடுத்து என்ன என் பேர் சொல்லி நீ அங்க உண்டியில போட்டுருமா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்மளும் நம்ம உண்டியில போடும்போது காசை அவங்கள ஞாபகம் வச்சுன்னு நம்மளும் போட்டுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு அவங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு பிரசாதமோ ஏதோ வாங்கிட்டு வந்து தர்றது பழக்கமாவே இருந்துச்சு. ஏன்னா என் சின்ன வயசுல கூட நாங்க அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். பக்கத்து வீட்டுல எல்லாம் சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து எங்களுக்கு காசு கொடுத்துருக்காங்க. உங்க வீட்டு சைடும் அந்த மாதிரி நடந்திருக்கான்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரி ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போறது தடங்கள் வரும் இல்லையா, அதை வச்சு ஒரு படமே எடுத்திருக்காரு ஆர்ஜே பாலாஜி, மூக்குத்தி அம்மன்ட்டு. அவங்களும் திருப்பதி போகணும் போகணும்னு நினைப்பாங்க, எவ்வளோ தடங்கள் வரும். நாங்களும் 2 வருஷமா பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க திருச்செந்தூர் போகணும்ட்டு. எங்களுக்கும் தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு. 2 வருஷமா பிளான் பண்ணியும் போக முடியல. ஒண்ணு ஏதாவது வேலையா இருக்கும், எப்படி எப்படியோ தடங்கள் வந்துச்சு. இப்ப ஃபைனலா நாங்க திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணிட்டோங்க. எங்க மாமியார் வந்து ஆடி கிருத்திகை போச்சு இல்லையா, அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது முருகர் போட்டோல இருந்து பூ விழுந்துச்சாம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஃபோன் பண்ணி எனக்கு திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணு, போகணும் நம்ம கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். பாத்துட்டே இருந்தா ட்ரெயின் கிடைக்கலன்ட்டு பஸ் புக் பண்ணி டியூஸ்டே நைட் ஏறிட்டு வெனஸ்டே வந்து திருச்செந்தூர்ல ஸ்டே பண்ணி அதுக்கப்புறம் தேர்ஸ்டே வந்து காலையில சாமி பார்க்கலான்னு இருக்கேன். இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, நாங்களே 2 வருஷமா பிளான் பண்ணிட்டு இப்பதான் போக போறோம். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கும் சேர்த்து தாங்க வேண்டிக்க போறேன். சும்மா அப்படி கை எடுத்து என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த ஸ்ரீராம ஜெயம்லாம் எழுதி ஒரு பேப்பர் கட்டி மாலை போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த என்னோட சப்ஸ்கிரைபர் பேரும் அவங்க என்ன அவங்க குடும்பத்துல என்ன குறை இருக்கோ அதை சொன்னாங்கன்னா அதையும் எழுதி அங்க அது எங்க எப்படி போடணும் என்னன்றது தெரியல. கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். அங்க ஏதாச்சும் மரம் இருந்தா கூட போய் போட்டு வரலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன் நானு. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன நீங்க உங்க வீட்டுல கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையோ இல்ல குறையோ இருக்கும். ஏதாவது குழந்தை இல்லாம இருந்திருக்கும், இல்ல கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும், யாருக்காவது உடம்பு சரியில்லாம இருந்து ரொம்ப வருஷமா படுக்கையா இருந்திருப்பாங்க. அப்புறம் வீடு கட்டணுன்ற ஆசை இருந்திருக்கும், குழந்தைங்க படிப்புக்கு செலவுக்கு காசு இல்லாம இருந்திருக்கும், கடன் தொல்லையா இருந்திருக்கும், லோன் ஒன்று அப்ளை பண்ணிட்டு வாங்க முடியாம இருந்திருக்கும், இல்ல சொத்து பிரச்சனை இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும் இல்லையா குடும்பம்னா. அந்த குடும்பத்துல இருக்க பிரச்சனைய உங்க பேர் போட்டு கீழே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா நாளைக்கு ஆஃப்டர்நூன்குள்ள பண்ணிடுங்க. ஏன்னா நான் வீட்லயே வந்து மாலை கட்டி தான் எடுத்துட்டு போக முடியும். பஸ்ல எல்லாம் போன பிறகு எதுவும் பண்ண முடியாது என்னால. ஒருவேளை பேப்பர்ல எழுதி கூட வச்சுக்கலாம். இருந்தாலும் நீங்க வந்து ஒரு நாளைக்கு 2 மணிக்குள்ள நீங்க கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க பேரையும் எழுதி உங்க குறையும் எழுதி கண்டிப்பா அங்க வந்து மாலையா போட்டு வேண்டிப்பேன் சாமி கிட்ட. ஏன்னா வந்து திருச்செந்தூர் போனா திருப்பம் வரும் அப்படின்றது நிறைய வீடியோஸ்ல நான் பார்த்திருக்கேன். இந்த வீடியோவை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். கிண்டலா எடுத்துக்கோங்க, பார்த்து சிரிச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்க வீடியோவை. அதே நம்பிக்கையா எடுத்துக்கிறவங்க, முருகர் மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்திங்க. அதே மாதிரி உங்களுக்கும் நம்பிக்கை இருந்ததுன்னா, என் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களோட குறையும் பேரையும் எழுதி அனுப்புங்க. நான் எங்க போய் சேர்க்கணுமோ அதை சேர்த்துறேன். அடுத்து நான் என்னென்ன பிளான் பண்ணேன், எப்படி எல்லாம் நான் டிக்கெட் புக் பண்ணேன், ரூம் புக் பண்ணேன் அப்படின்றத அடுத்த பார்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். Until then, tata, bye bye.